Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தினமும் சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிக்குதா? இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், போரே அடிக்காதுங்க. எப்போவும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது மாற்றி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமையல் எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி விடாதீங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த சப்பாத்தி நூடுல்ஸ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அந்த ஊற வச்ச மாவை போயிட்டு பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. இருந்தாலும் ஒரு டைம் வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதனால் அழுத்தி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுங்க. ஆனால் இந்த நூடுல்ஸு செய்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கணுங்க சப்பாத்தி. அதனால் கொஞ்சம் உருண்டை வந்து பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பிசைஞ்ச மாவு ரெண்டு கப்பு மாவில் ஏழு உருண்டை வந்திருக்கு. இப்போ பூரி மானை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மாவு கொஞ்சம் தூவிருக்கேங்க, கோதுமை மாவு. அதில் ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி திரட்டிட்டு நல்லா வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா பெ நல்லா நைஸாக வேணும்னாலுமே நீங்கள் வந்து சப்பாத்தியை திரட்டிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரவுண்டு ஷேப் வருதோ அந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி அந்த இருக்கிற உருண்டையுமே சப்பாத்தியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு தோசை கல் வந்து நல்லா ஸ்டவ்வில் காஞ்சிட்ருக்கு. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுக்கு சேர்க்கணும். இப்போ போட்டு மறுபடியும் திருப்பி விடுங்க. அந்த பபிள்ஸ் வந்தவுடனே மறுபடியும் திருப்பி போட்டு லைட்டாக ஆயில் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து ரெகுலராக எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி தாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும். இல்லைன்னா வந்து மொட மொடன்னு ஆகிடும். இந்த மாதிரி எண்ணெய் நிறைய தேய்ச்சிட்டு சப்பாத்தி திருப்பி போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இருக்கிற சப்பாத்தியுமே இதே மாதிரி தோசை கல்லில் சப்பாத்தியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே சப்பாத்தியாகவே சாப்பிட்லாமே, ஏங்க இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாமே அப்படின்றதுக்காக தான் இந்த சப்பாத்தியெல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த சப்பாத்தியை வந்து ரோலாக வந்து நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு கத்தியை வச்சு நைஸாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்லேஸ் வந்து நூடுல்ஸ் மாதிரி வர்ற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இருக்கிற சப்பாத்தியுமே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா கூட சுருட்டி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கத்தி நல்லா கட் பண்ணும் அப்படின்னா ரெண்டு மூணுமா கூட நீங்கள் வந்து சுருட்டி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையும் ஈஸியாக ஆகுங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. எப் சப்பாத்தியை வந்து செஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. உதிரி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து இரும்பு வானல் வச்சு அதில் கொஞ்சம் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துட்டு கோஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணது. அதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்ததும் நல்லா வந்து கொஞ்சம் சாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு tomato sauce, chilli sauce, soya sauce இது மூணுமே வந்து நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டேன். இதில் வந்து கேரட் வந்து நீள நீளமாக கட் பண்ணது கொஞ்சமாக சேர்த்துட்டு குடமிளகாவுமே நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து அந்த உதிரி பண்ண சப்பாத்தியை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா இதையும் கிண்டி விடுங்க. ரொம்ப போட்டு குத்திக்கிட்டே இருக்காதிங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப பொடியாகிடும். அதில் லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே வந்து நான் சப்பாத்தி மாவில் வந்து சால்ட்டு சேர்த்ததுனால இந்த மேல் மாவுக்கு மட்டுமே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கிண்டி விடுங்க. இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அடி பிடிக்காமலும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் இது சப்பாத்தி வந்து இழுத்துக்கும். இப்போ சப்பாத்தி நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சிங்க. இதை பிளேட்டில் மாற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களுமே சப்பாத்தி செஞ்சிங்கன்னா ஒரு முறை சப்பாத்தி நூடுல்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேஸ்டியான வித்தியாசமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.